வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த உலகத்துல ஆறாவது அறிவு படிச்ச மனுஷனா பிறந்திருக்கோம். ஆனா மனிதன் அப்படிங்கிற வார்த்தைக்கான இலக்கணப்படி வாழ்றோமா? மனம் கூட்டல் இதம், அதுதான் மனிதன் அப்படிங்கிற வார்த்தைக்கான விளக்கம். இப்போ மனதை இதமா வச்சுக்க தெரிஞ்சு இதமா வைத்து கொண்டு வாழ்வதுதான் சிறந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. ஆனா அப்படி நம்மால வாழ முடியறதில்லை. அதற்கான வழிகளை தான் தியானம், தவம் என்று மகான்களும் புராணங்களும் மதங்களும் கொஞ்சம் மனித குலத்திற்கு வழிகாட்டியது. ஆனா அதை எல்லாராலும் பின்பற்றி வாழக்கூடிய வகையில எளிய முறையில இல்லை. அப்போதான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எளிமைப்படுத்தி அந்த மனதை இதமாக வைத்துக் கொள்வதற்கான தவ பயிற்சிகளை கொடுக்கறாங்க. அந்த தவங்களை, அந்த அருமையான அகத்தவம்னு சொல்லக்கூடிய பயிற்சி நம்ம உடல்ல என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை மகரிஷி அவர்களோட அருட்குரல்லையே நாம கேட்டு பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.
ஒரு மனிதன் உடல்ல 3 அடுக்குகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒன்று பருவுடல். அந்த பருவுடலுக்குள்ளாக உயிர் துகள்கள் என்று சூக்கும உடல் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த நுண்ணுடலாகிய சூக்குமம் என்பது விண்துகள் தான். அவை விரைவாக சுழன்று கொண்டிருக்கும் போது அதிலிருந்து எழுந்திருக்கக்கூடிய அலைதான் காந்தம் என்று சொல்லக்கூடியது. அந்த காந்த அலைதான் அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக மாறி கடைசியாக மனமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது மனிதன்ல. அப்பொழுது மனிதன் மனிதனை உணர வேணுமானால், இயற்கையை உணர வேணுமானால் அந்த மனதை பற்றிய அறிவு வேண்டும். அதற்காக அந்த மனமாக இருக்கக்கூடிய காந்த அலையை அதே மனதை கொண்டு இதுவரையில புலன்கள் மூலமாக வெளியிலே இருந்த அலைகளை உணர்ந்ததுக்கு பதிலாக தனக்குள்ளாகவே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காந்த அலையை உணர வேண்டும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல எந்த எந்த இடத்துல காந்த சக்தி அதிகமாக திகழ முடியும், தேங்கி இயங்க முடியும் என்பதை இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடித்தபடி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, பிரம்மரந்திரம் என்ற 7 இடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவற்றில இவையெல்லாம் எண்டோகிரைன் கிளாண்ட் தான். உடல்ல மூலாதாரத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய இந்த ஜீவகாந்த சக்தி உடல் முழுவதும் பரவறதுக்காக மத்தியில தேக்கமின்றி ஓடுவதற்கு அந்தந்த இடத்துல தடுத்து நிறுத்தி மீண்டும் மீண்டும் ஓடச் செய்ய டிரான்ஸ்பார்மர் மாதிரி செயல்படுவதுதான் எண்டோகிரைன் கிளாண்ட்ஸ். அப்போ அந்த முறையில இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காந்த ஆற்றலை மனிதன் உணரணும்னு சொன்னா அது மூலாதாரத்துல தேங்கி இருக்கக்கூடிய அந்த சக்தியை சிறிது வெளிப்படுத்தி அதை மேல கொண்டு வந்து புருவ மையத்திலேயோ அல்லது உச்சியிலேயோ வைத்து அதை நோக்கி அதையே நோக்கி பார்ப்பானே ஆனால் வர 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 அதிகமாகும். மனமும் அலைகளெல்லாம் அலைவேகமெல்லாம் குறைந்து நிலையாக வரும். அப்படி தன் மனதுக்கு காரணமான காந்த அலையை தனக்குள்ளாகவே உணர்ந்து அதன் மூலமாக மனதை ஒடுக்கி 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 நிலைக்கு கொண்டு வந்து எல்லா நிலையிலேயும் மனம் இயங்கும்படியான பழக்கத்தையும் பயிற்சியும் செய்வதுதான் அகத்தவம் எனப்படுகிறது.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.